நம்ம தமிழ் சினிமாவில் அடுத்தடுத்து வெளியாகக்கூடிய ஹை பட்ஜெட்டான திரைப்படங்களுக்கு எல்லாத்துக்குமே இசையமைப்பாளர் அனிருத் அவர்களும் தெலுங்கு இசையமைப்பாளரான தேவி ஸ்ரீ பிரசாத் அவர்களும் தான் இசையமைச்சிட்டு வராங்க. இதில் அடிஷ்னலாக தேவி ஸ்ரீ பிரசாத் அவர்கள் தெலுங்குல வெளியாகக்கூடிய திரைப்படங்களுக்குமே இசையமைச்சிட்டு வராரு. இப்படின்னு இவங்க ரெண்டு பேர் மட்டுமே அடுத்தடுத்து வெளியாகக்கூடிய எல்லா திரைப்படங்களுக்குமே இசையமைக்க காரணம் என்ன அப்படின்னு நம்ம இப்போ பார்ப்போம். நம்ம தமிழில் பெஸ்ட்டான மியூசிக் டைரக்டர்ஸ் இருந்துமே அனிருத்தையே எல்லா டைரக்டரும் சூஸ் பண்ண காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய ஃபயரான சாங்ஸால சின்ன வயசுல இருந்து பெரிய வயசு வரைக்கும் எல்லாருமே ரசிக்கக்கூடிய பாடல்களாக இருக்கு. இதனால தான் எல்லா டேரக்டர்ஸுமே அனிருத்தை சூஸ் பண்றாங்க. இது மட்டும் இல்லாமல் இவர் இதுக்கு முன்னாடி தந்த சாங்ஸ் எல்லாமே சேர்த்து தான் இவருக்கு அடுத்தடுத்த படங்களுக்கான வாய்ப்பை அள்ளி தந்துகிட்டே இருக்கு. இங்க பலரும் இவர் மேல பல குற்றச்சாட்டுகள் வச்சாலுமே இங்க நான் தான் மியூசிக்ல கிங்குன்னு தனியாளா நிக்கிறாரு.
போடா.
இதே போல தெலுங்கு இசையமைப்பாளரான தேவி ஸ்ரீ பிரசாத் அவர்களுக்குமே அடுத்தடுத்து மிகப்பெரிய படங்களுக்கான வாய்ப்புகள் வந்துகிட்டு இருக்கு. இவருக்கு ரீசெண்டாக சொல்லிக்கிற அளவுக்கு எந்த ஒரு படங்களுமே அமையலனாலுமே அடுத்தடுத்து வரக்கூடிய மிகப்பெரிய படங்களுக்கு இவர் தான் இசையமைச்சிட்டு வராரு. இவருமே நம்ம அனிருத்தை போல நல்ல ஒரு ஃபயரான மியூசிக் டைரக்டர். இப்படின்னு ரெண்டு இண்டஸ்ட்ரியிலுமே கலக்கிட்டு இருக்க இவங்களில் டிஎஸ்பி மட்டும் திரும்பவும் தமிழில் வெளியாகக்கூடிய மிகப்பெரிய படங்கள் மூலியமா கம்பேக் தர இருக்காரு. அப்படியே டிஎஸ்பி கம்பேக் தந்தாலுமே அனிருத் அளவுக்கு பவரான மியூசிக்கை இவரால் கம்போஸ் பண்ண முடியுமா? அப்படி இவங்க என்னென்ன படங்களுக்கு மியூசிக் பண்றாங்க அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். அனிருத் அவர்கள் அடுத்தடுத்து வெளியாகக்கூடிய தமிழ் படங்களான ரஜினி அவர்களின் வேட்டையன், கூலி, கமல்ஹாசன் அவர்களுடைய இந்தியன் 2, அஜித் அவர்களுடைய விடாமுயற்சி, பிரதீப் ரங்கநாதன் அவர்களுடைய LIC, Sivakarthikeyan அவர்களுடைய SK23, இது போக தெலுங்கு படங்களான தேவாரா, மேஜிக், VD12. இப்படி இசையமைப்பாளர் அனிருத் அவர்கள் தமிழ்ல 6 படமும் தெலுங்குல 3 படமும் மொத்தமாக 9 படங்களுக்கு இசையமைச்சிட்டு வராரு. இதே போல தெலுங்கு இசையமைப்பாளரான தேவி ஸ்ரீ பிரசாத் அவர்கள் தமிழ்ல சூர்யா அவர்களுடைய கங்குவா, தனுஷ் அவர்களுடைய குபேரா, ராகவா லாரன்ஸுடைய ஹண்டர், அஜித் அவர்களுடைய குட் பேட் அக்லி. இதே போல தெலுங்குல அல்லு அர்ஜுன் அவர்களுடைய புஷ்பா 2, பவன் கல்யாணுடைய உஸ்தாத் பகத்சிங், நாக சைதன்யா அவர்களுடைய தண்டல், அப்புறம் ராம் சரண் அவர்களுடைய RC17. இப்படின்னு தமிழ்ல 4 படங்களும் தெலுங்குல 4 படங்கள்னு மொத்தம் 8 படங்களுக்கு மியூசிக் பண்றாரு டிஎஸ்பி. இப்படி இவங்க ரெண்டு பேருமே அடுத்தடுத்து வெளியாகக்கூடிய மிகப்பெரிய படங்களுக்கு இசையமைச்சாலுமே யாரு உண்மையான ராக் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து ஆடியன்ஸுக்கு மத்தியில் இருக்கு. இப்போ அனிருத் அவர்களை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரீசெண்டாக நம்ம தமிழ்ல கேட்ட எல்லா ஒரு ஹிட் சாங்ஸுமே அனிருத் தான் கம்போஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் டிஎஸ்பி அவர்களுடைய இசையில ரீசெண்டாக தமிழ்ல எந்த ஒரு ஹிட் சாங்ஸுமே வர கிடையாது. அவருடைய ஹிட் சாங்ஸ் எல்லாமே தெலுங்குல தான் வந்து இருக்கு. அதுவுமே லாஸ்டா வந்து ரொம்ப நாளுக்கு முன்னாடி தான் ஒரு ஹிட் சாங்கே வந்து தந்திருக்காரு. இப்படி இருந்துமே அனிருத் அடுத்தடுத்து மியூசிக் பண்ணக்கூடிய எல்லா படங்களுக்குமே அண்ட் அனிருத் மியூசிக்கல்னு மட்டும்தான் வருது. ஆனால் தேவி ஸ்ரீ பிரசாத் அவர்கள் கம்போஸ் பண்ணக்கூடிய எல்லா சாங்குக்குமே ராக் ஸ்டார் டிஎஸ்பி மியூசிக்கல் அப்படின்னு வருது. இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஎஸ்பி அவர்கள் ஃபர்ஸ்ட்ல இருந்தே கம்போஸ் பண்றதால அவருக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக ஒரு லோகோவே அவர் கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு. இவர் மியூசிக் பண்ணக்கூடிய எல்லா திரைப்படங்களையுமே இந்த லோகோ வந்து இவர் யூஸ் பண்ணுவார். அப்ப யார் தான் ஒரிஜினல் ராக் ஸ்டார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபேன்ஸால அன்பா அழைக்கப்படக்கூடியவர் rock star Anirudh and official rock star DSP. இவர்களுடைய இசையில அடுத்தடுத்து வெளியாக போற திரைப்படங்கள்ல நீங்க எந்த படத்துக்கு அதிகமாக வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.
Ganga, Ganga, Kanguva.